தரணி வாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan twenty four dot com.
வழங்கும் என்ன சொல்றீங்க என்ன சொல்றீங்க என்ன சொல்றீங்க என்ன சொல்றீங்க? தரணிவாழ் தமிழர்களின் இதய ஒளி Tamilan twenty four dot com வழங்கும் என்ன சொல்றீங்க பகுதியில் பார்க்க போவது நமது கண்கள் ஏன் அடிக்கடி துடிக்கிறது என்பது பற்றிதான். கண்கள் துடிப்பது பற்றி பல்வேறு மூட நம்பிக்கைகள் மக்கள் மத்தியில் இருக்கிறது. ஆனால் உண்மையிலேயே கண்கள் துடிப்பது உடலில் இருக்கும் ஒரு சில பிரச்சனைகளுக்கான அறிகுறி. அது மட்டுமல்ல, நமது மனநிலையும் இது குறிக்கிறது. இங்கு கண்கள் துடிப்பதற்கான காரணங்கள் தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவற்றை படித்து தெரிந்து கொண்டு உங்களிடம் இருக்கின்ற மூட நம்பிக்கைகளை களைத்தெறியுங்கள். நீங்கள் அதிகப்படியான மன அழுத்தத்திற்கு உள்ளாகியிருந்தால் கண்கள் அடிக்கடி துடிக்க ஆரம்பிக்கும். எனவே மன அழுத்தம் இருந்தால் அதனை குறைக்கும் செயல்களில் ஈடுபடுங்கள். தூக்கமின்மை மற்றும் நாள் முழுவதும் கம்ப்யூட்டர் முன் உட்கார்ந்து கண்கள் சோர்ந்திருந்தால் கண்கள் அதிகமாகவே துடிக்கும். எனவே நல்ல நிம்மதியான தூக்கத்தை மேற்கொண்டு கம்ப்யூட்டர் முன் அதிக நேரம் வேலை செய்வதையும் குறைத்துக் கொள்ளுங்கள். கண்களுக்கு போதிய ஓய்வு தராமல் எப்பொழுதுமே கம்ப்யூட்டர் முன்போ மொபைலை அதிகமாக பயன்படுத்தி வந்தாலோ கண்கள் அதிக அளவில் களைப்படையும். எனவே கம்ப்யூட்டர் முன்பு அதிக நேரம் வேலை செய்வது போல் இருந்தால் கண்களுக்கு ஸ்பெஷலான கண்ணாடியை அணிந்து கொள்ளுங்கள். இதனால் கணினி திரையின் ஒளியால் கண்கள் விரைவில் களைப்படையாமல் இருக்கும். காபைன் மற்றும் ஆல்கஹால் போன்றவற்றை அளவுக்கு அதிகமாக எடுத்து வந்தாலும் கண்கள் துடிக்க ஆரம்பிக்கும். எனவே நீங்கள் இப்படிப்பட்டவராக இருந்தால் காஃபி, டீ, சோடா, ஆல்கஹால் போன்றவற்றை குறைத்துக் கொள்வதுதான் நல்லது. தினமும் போதிய அளவில் தண்ணீர் குடிக்காமல் இருந்தால் கூட கண்ணுக்கு வறட்சி ஏற்படும். இந்த கண் வறட்சி ஏற்பட்டாலும் அது கண்கள் துடிப்பதன் மூலம் இதனை காட்டிக் கொடுக்கும். கண்களில் அலர்ஜி இருந்தால் அரிப்பு, வீக்கம் மற்றும் கண்களில் தண்ணீர் வடிதல் போன்றவை ஏற்படும். அது மட்டுமில்லாமல் கண்கள் அடிக்கடி துடிக்கவும் செய்யும். விட்டமின் சி மற்றும் விட்டமின் பி டுவெல் குறைபாடு இருந்தால் அதன் மூலம் உடலில் தசைகள் சுருங்க ஆரம்பிக்கும். அதிலும் கை கால் தசைகள் மட்டுமின்றி கண் தசைகளும் சுருங்கி விரியும். இதனால்தான் கண்கள் அடிக்கடி துடிக்கிறது. மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியை சந்திக்கலாம். அதுவரை தொடர்ந்தும் Tamilan twenty four dot காமோடு இணைந்திருங்கள்.
தரணி வாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan twenty four dot com.